எவ்வளோ?
ஐநூறு ரூபாய்.
நான் கார் திப்புனா இது நூறு ரூபாய் மாறிச்சா? எவ்வளவு இது? அப்புறம் ஏன் வேணாம் நீங்க? இப்ப கசிக்கு போட்ட உடனே இது ஐநூறு ரூபாய் ஐம்பது ரூபாய் மாறிச்சா?
இல்ல
இல்லைங்க, காலில் மெச்ச உடனே இது வந்து பத்து ரூபா மாறிச்சா?
இல்ல.
எனக்கு நான் என்ன சொல்ல வரேன் தெரியுமா? இந்த நல்ல நாள்ல யார் உங்களை மதிச்சான்னா, யார் உங்களை மதிக்கலான்னா, என் கர்த்தர் உங்களை நேசிக்கிறார்.
ஆமென்.
பாருங்க, இந்த காசை இப்ப நான் இங்க திப்புனா நான் மிதிச்சேன், நான் கசிக்கு போட்டேன். நான் வெளியில யாருக்கும் தெரியாம கிட்ட குத்தா வாங்கி உள்ள வைப்பான், பீரோ உள்ள. இன்னைக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, யாரோ என்னை வெறுத்துட்டாங்க, யாரோ என்கிட்ட பேசல, என் வீட்டுக்காரர் இல்ல, என் பிள்ளைங்க இல்ல, இருக்கிறாங்க, இருந்தும் அவங்கள மதிக்க மாட்டாங்க. இன்னைக்கு இந்த காசு நான் திப்பும் போதெல்லாம் மிதிக்கும் போதெல்லாம் என்ன சொல்றான், இது மதிப்பு குறையலங்க, இது திப்புனாலும் இது ஐநூறு ரூபாய் தான், இதை காலில் மிதிச்சாலும் ஐநூறு ரூபாய் தான். இன்னைக்கு நான் சொல்றேன், உன்னை யார் வெக்கப்படுத்தினாலும், யார் உன்னை தலை குனிய வச்சு உன்னை உன்னை வேதனைப்படுத்தினாலும் உன் மதிப்பு குறையல. சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவர் என்னை வெறுத்துட்டாரு, என்னை விட்டுட்டு போயிட்டாரு, என் பிள்ளைங்க நேசிக்கல, என் சொந்தக்காரங்க நேசிக்கல, என் அக்கா நேசிக்கல, என் வீட்டுக்காரர் சரியில்லைன்ட்டு தன் வாழ்க்கையை அழிச்சுக்கிறாங்க. கொளுத்திகள் செத்துடுறாங்க, ட்ரெயின்ல தலையை விட்டுறாங்க, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க. அது சொல்லிட்டுங்களா, உன்னிய என்னைய கர்த்தர் நேசிக்கிறார். அல்லேலூயா. நான் தரமாட்டேன், உள்ள வச்சிட்டேன். ஏன் தெரியுமா? அதை நான் நேசிக்கிறேன். அல்லேலூயா. எந்த பொருளை நம்ம ரொம்ப நேசிக்கிறோமோ அந்த பொருளை நம்ம எவ்வளவு மதிப்பு கொடுப்போம் தெரியுமா? சரிங்க, எந்த பொருளை நம்ம ரொம்ப மதிக்கிறோமோ அந்த பொருளுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்?
மதிப்பு
மதிப்பு கொடுப்போம். உங்க காதுல இருக்கிற கம்பெல்லாம் மதிப்புக்கு தான் மதிப்பு இல்லையா?
இருக்கு.
இருக்குது. அதனாலதான் நீ காதுல போட்டுனுக்கிற. எங்க அவுத்து கீழே போட்டு பார்க்கலாம்,
ஆஹா, கிடைக்காது.
ஒரு திருவாணி மாத்திரம் அவுத்து போட்டு பார்க்கலாம்.
அதுவும் கிடைக்காது.
ஆஹ் அப்ப ஏன்னா எந்த பொருளை நம்ம விலை கொடுத்து வாங்கணுமோ அந்த பொருளை நம்ம பாதுகாப்போம்.
அந்த ஆமென்.
உண்மையா?
ஹல்லேலூயா.
உங்க வீட்டுல இருக்கிற கட்டில நீங்க துட்டு கொடுத்து வாங்கினீங்க, உங்க வீட்டுல இருக்கிற பீரோ நீங்க துட்டு கொடுத்து வாங்கினீங்க, நீங்க போட்டுக்கிற புடவை துட்டு எல்லாத்துக்கும் துட்டு கொடுத்து வாங்கினாதான் அந்த பொருளை நம்ம மதிக்கிறோம். உண்மையாகவே பணத்தோட பேர் எது தெரியுமா? பணத்தோட பேரு என்னடா கிறிஸ்துமஸ் அதுவும் வந்துட்டு நம்ம பேரு வரேன், நீ சுத்திட்டு வருவேன் நானு. உண்மையாகவே பணத்தோட பேர் என்ன தெரியுமா? பொருள் ஆதாரம். அரசியல்வாதிகள் சொல்லுவாங்க பொருள் ஆதாரம்.
ஆதாரம்.
ஒரு பொருளை வாங்கினா பணம் என்ன ஆகுது?
ஆதாரம்.
ஆதாரம். வட்சக்கலை கேட்டா அணைச்சு குடுத்துருவாரா? பணம் கொடுத்துருவாரு. வேர்கடலை கேட்டா கொடுப்பாரா? துட்டு கொடுவாரு.
பணம் கொடுக்கணும்.
எந்த பொருள் இந்த உலகத்துல நீ வாங்கினாலும் அந்த பணம் ஆதாரம், அதுதான் பொருள் ஆதாரம்.
பணம் இருந்தாதான்.
ஆனா உலகத்துக்கு பணம் ஆதாரம், ஆனா உனக்கு எனக்கு கர்த்தரே ஆதாரம்.
ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
கர்த்தர் நம்மளுக்கு ஆதாரங்க. வேதம் சொல்றது, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க இந்நாளில நான் உனக்கு பலன் தரேன்றாரு. எத்தனை பேருக்கு பலன் வேணும்?
நீ நீ ஜட்ஜியா இருக்கலாம், நீ கலெக்டரா இருக்கலாம், நீ டாக்டரா இருக்கலாம், நீ பணக்காரனா இருக்கலாம், ஏழையா இருக்கலாம், அதை பத்தி பேசல. ஆனா நீ பலனோடு இருக்கணும். பலன் இல்லைன்னா பாருங்க, என் வீட்டுல கார் இருக்குது, பங்களா இருக்குது, என் மனைவி இருக்குது, என் பிள்ளைங்க இருக்குது, எல்லாம் இருக்குது. என் உடல்ல பலன் இல்ல, எனக்கு ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து குடிக்க முடியலன்னு எனக்கு என்ன பிரயோஜனமா? இல்லையே. அப்ப வேதம் சொல்றது, இந்த உலகத்துக்கு பணம் ஆதாரம், நம்மளுக்கு கர்த்தர் ஆதாரம். அதனாலதான் ஆண்டவர் சொன்னாரு, இந்நாளில் உனக்கு ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க கர்த்தர் பலன் கொடுக்கிற. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்து முடிக்க எனக்கு பலன் உண்டு. அல்லேலூயா. உண்மையா சொல்றேன், இந்த ஏசப்பா நான் ஏத்துக்காத முன்னாடி இந்த மாதிரி நல்ல நாள்ல எல்லாம் யாருன்னா எனக்கு தேடி வருவாங்களா? யாருன்னா கொஞ்சம் சாப்பாடு கொடுப்பாங்களா? யாருன்னா துணி கொடுப்பாங்களா? யாருன்னா என்னை விசாரிப்பாங்களா? அப்படிலாம் வாழ்ந்த நாட்கள் உண்டு. அற்ற தரித்திரம். எங்க மாமா வீட்டுக்கு நாங்க ஓடுவோம், தாய் மாமா வீட்டுக்கு. ஒரே ஒரு மாமன் தான், சொந்த பந்தம் நிறையெல்லாம் இல்லை எனக்கு. அவர் போலீஸ், அவங்க வீடு கஷ்டம். அப்புறம் எனக்கு இயேசுலாம் தெரியாது, நான் சின்ன பையனா இருப்பேன். என் வீட்டுல எங்க அம்மா எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நல்ல துணி இருக்காது பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்க, சோறு இருக்காது. அந்த ஊர்ல இருக்கும் போது என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு சொந்தக்கார வீட்டுக்கு போறேன்ட்டு மானத்தை காப்பாத்திக்கிட்டு சொந்தக்கார வீட்டுக்கு போறோம். நாங்க போறேன். அங்க போனா அந்த குடும்பம் கஷ்டப்படுற குடும்பம் தான். அங்க போன உடனேயும் என் தாய் மாமா சொல்லுவாரு, எப்ப போறீங்கன்னு கேட்பாரு. எப்பதான் வருவாரு, எப்ப போறீங்கன்னு அப்படியே நெஞ்சில நெருப்பு வாரி கொட்டின மாரி இருக்கும். அப்படியெல்லாம் ஒரு நேரத்துல இந்த தேவன் அறியாத வேதனையும் துன்பமும் பசியும் பட்டினியும் வறுமையும் தரித்திரத்துல வாழ்ந்தோம். எனக்கு இந்த கர்த்தரை சொந்த தெய்வமா என் உள்ளத்துல நான் இடம் கொடுத்தனோ அன்னிலிருந்து இனிய மட்டும் சொல்றேன், என் கர்த்தர் போதுமானதுக்கு அதிகமானவன். அல்லேலூயா. நான் நிச்சயமா சொல்றேன், இவரை நீங்க ஏத்துக்கிறீங்கன்னா உங்களுக்கு லாபங்க. அன்னைக்கு மரியாள் அவர் வயிற்றுல பிறக்கிறதுக்கு இடம் கொடுத்தாங்க. இன்னைக்கு நம்ம அவரு இடம் வயிற்றுல இடம் கொடுக்குவானா? ஆண்டவரே, ஒருவன் வேதம் சொல்றது, ஒருவன் இருதயத்துல விசுவாசித்து வாயில் அறிக்கை செய்தா அவர் ரட்சிக்கப்படுவான். அல்லேலூயா, அல்லேலூயா. மெய்யாகவே சொல்றேன், இந்த கர்த்தரை நான் என்னைக்கு சொந்த தெய்வமா என் உள்ளத்துல நான் இடம் கொடுத்தனும். பாருங்க, ஒரு பையனை ஒரு பொண்ணு எவ்வளவு நம்பி கல்யாணம் பண்றாங்க தெரியுமா? பாத்தீங்களா? ஒரு பையனை ஒரு பொண்ணை கொடுக்கும் போது எவ்வளவு தைரியமா கொடுக்குறாங்க. அந்த பையன் நல்லா வச்சுப்பான்னு. நான் சொல்லிட்டா, உன் புருஷன் உன்னை நல்லா வச்சுக்கிறானா இல்லையோ, உன் பிள்ளைங்க உன்னை நல்லா வச்சுக்கிறாங்களே இல்லையோ, உன் சொந்த பந்தம் உன்னை நல்லா வச்சு, நான் சொல்றேன், இந்த கர்த்தரை நம்பி வந்து நீ வெட்கப்பட்டு போக மாட்டேன். அல்லேலூயா. வேதம் சொல்லுங்க, நான் சொல்லுங்க, அவரை நம்புகிற ஜனங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டேன், தலை குனிஞ்சு வாழ மாட்டேன். அல்லேலூயா. இன்னொருத்தங்கிட்ட கையேந்து வாங்க மாட்டேன். நீ கடன் வாங்குவதில் நீ கடன் கொடுப்ப. உன் பிள்ளைகளுடைய பிள்ளைகளுடைய ஆசீர்வாதம் உன் கண்ணு காணும். உன் சந்ததி இந்த பூமியில பலத்திருக்கும், நல்லா இருக்கலாம். அல்லேலூயா. இன்னைக்கு இந்த சூழ்நிலைகள் மாறும் போது நம்ம வாழ் நம்மளுடைய வாழ்க்கையில சூழ்நிலைகள் மாறும் போது பாருங்களேன், நம்ம கூட இருந்த ஜனங்கள் நம்மளை விட்டு போயிடுவோம். நல்லா இருக்கும் போது நம்ம கூட நாலு பேர் இருப்பான்.
எதுனா ஒரு வியாதி வரட்டும், ஒரு கடன் தொல்லை வரட்டும், ஒரு கஷ்டங்கள் வரட்டும், நம்ம கூட இருக்குன்னு சொன்னா விட்டு போயிடுவாங்க. அதனாலதான் கர்த்தர் சொன்னாரு, நான் இருக்கிறவரா இருக்கிறவர்.
ஆமென்.
அவர் இன்னைக்கு பிறந்துட்டாரு, இன்னைக்கு தான் இருக்கிறாரு போல, இன்னைக்கு ஒரு நாள் தான் கொண்டாடுவாங்க, அப்புறம் மீதி நாள் அவள் தான்பா. நான் இல்ல இல்லைங்க, முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் இந்த தேவன் இருக்கிறவரா இருக்கிறவர்.
அறுபத்தஞ்சு. என்றென்றும்
அதனாலதான் வேதம் சொல்றது, அவர் ஆதியும் அந்தமானவர், இருக்கிறவரும்.
அந்தமானவர்.